ஹலோ விவோஸ், நான் உங்க ஹரிணி. வேக்சின் அப்படிங்கிறதே நோயை பரப்புவதற்காக உடம்புல போடப்படுவது தான். அதாவது ஒரு நோய் மூலமா இன்னொரு நோயை உருவாக்குவதற்காக புதுசா மருந்தை கண்டுபிடிச்சி மருந்து கம்பெனிகள் லாபம் அடைகிறாங்கன்னு வேக்சின் எதிர்ப்பு கூட்டம் உலகம் முழுக்க சொல்லிட்டு தான் இருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 200 கோடிகள், அதாவது 45 to 50 விழுக்காடு வேக்சின் கொரோனாக்காக போடப்பட்டது. ஆனா போட்டவங்க எல்லாருமே இறந்தாங்களான்னு கேட்டா இல்ல. ஆனா சைடு எஃபெக்ட் நிறைய பேருக்கு இருக்கதான் செய்யுது. லண்டன்ல வழக்கு போடுற உரிமை இருந்துச்சு, போட்டாங்க, உண்மைகள் வெளியில வருது. இதே மாதிரி கோவேக்சின்க்கும் வழக்கு போட்டாதான் தெரியும் கோவேக்சினோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு. இப்படிலாம் பக்க விளைவுகள் இருக்குன்னு தெரிஞ்சுதான் நாங்க வேக்சின் போட வேண்டாம்னு சொன்னோம். ஆனா இந்த அரசு கட்டாயப்படுத்தி போட வச்சுது அப்படின்னு பல பேர் சொல்லிட்டு தான் இருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கொரோனா செகண்ட் வேவ்ல நடந்த உயிர் சேதங்கள் கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பார்த்தா ஏன் அப்படின்னா ஐசியூ ஃபுல்லா பேஷண்ட்ஸ், வெண்டிலேஷன் கிடைச்சும் கிடைக்காமலும் மக்கள் இறந்துகிட்டே இருந்தாங்க. இவங்கெல்லாம் ஏன் இறந்தாங்க? வேக்சின் ப்ராப்பரா கிடைக்காததுனால தான் இறந்தாங்க. இன்னும் சொல்ல போனா செகண்ட் வேவ் மிடில் தான் கோவிஷீல்டு வேக்சின் இந்தியாவுக்கே வந்துச்சு. இந்த வேக்சின் எடுத்ததும் செகண்ட் வேவ் கண்ட்ரோல் ஆக ஆரம்பிச்சது. இதுதான் உண்மை. அது மட்டும் இல்ல, கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்ல இருந்தவங்க கூட வேக்சின் எடுத்து உயிர் பிழைச்சாங்க. ஆஸ்ட்ரசெனிகா கோர்ட்ல ரொம்ப ரேரா ஒரு சிலருக்கு ரத்தம் உறையும், platelets கம்மி ஆகும்னு ஒத்துக்கிட்டாங்க. ஆனா 3 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த இந்த வேக்சினால கண்டிப்பா உயிர் சேதம் வராதுன்னு சொல்றாங்க. 1 மில்லியன் மக்கள்ல 10 to 20 பேருக்கு ஒரு சில பாதிப்புகள் வந்திருக்கும் அப்படின்னும், இந்த பாதிப்புகளும் கூட வேக்சின் எடுத்துக்கிட்ட 6 வாரத்துக்குள்ளதான் வந்திருக்க கூடும்னு டாக்டர்ஸ் கருத்து சொல்றாங்க. அதுவும் platelets கம்மியாகி அங்கங்க ரத்த குழாய் அடைப்புகள் வந்திருக்கும் அப்படின்னும், ட்ரீட்மெண்ட் மூலமா காப்பாத்திருக்கலாம் அப்படின்னும், இத கோவிஷீல்டு கோவேக்சின் எடுத்த 6 மாசத்துக்குள்ளாடியே ஒரு சில பேருக்கு நாங்க கணிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க டாக்டர்ஸ். முக்கியமா இந்த பாதிப்புகளை காட்டிலும் வேக்சின் எடுத்துக்காம வர்ற உயிர் சேதங்கள் இன்னும் ஜாஸ்தியா பார்க்கப்படுது. ஆனா வேக்சின் எடுத்து இவ்வளவு நாள் ஆனதுக்கு அப்புறம் இனி எந்த விதமான உயிர் சேதங்களும் வராது அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், வேக்சினையும் தாண்டி ஆன்டிபயோட்டிக், காஃப் சிரப், பாராசிட்டமால் இப்படின்னு எல்லாத்துலயுமே சைடு எஃபெக்ட்ஸ் இருக்க தான் செய்யுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Harinitalkz subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.